இந்த ராசியில பிறந்தவங்க இயல்புலேயே பயம் அறியாதவங்க. எதையுமே தன்னம்பிக்கையோட தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய குணம் இருக்கும். கொஞ்சம் பிடிவாத குணங்கிறது உங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். பெரும்பாலுமே பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன ஒன்று, பணத்தை சேமிக்க மாட்டீங்க, கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய ஒரு டைப்புன்னு நீங்கள் சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவான் தான் ஆட்சி செய்கிறாரு. சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி, சனி நீச்சமடையக்கூடிய ராசி. செவ்வாய் தான் இதோட உருவமாக அமைஞ்சிருக்கிறதால ஆடு உருவம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லா செயலும் சரி உங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு வேகம் நிறைஞ்சிருக்கும். அஸ்வினி நான்கு பாதம், பரணி நான்கு பாதம், கார்த்திகை ஒன்னாம் பாதம்னு மொத்தம் ஒன்பது பாதங்கள் உடையவங்க. சுறுசுறுப்பானவங்க, நிறைய புத்திசாலிங்களே இவங்க தான். பெரும்பாலுமே ஒரு கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த நட, நீண்ட புருவம், அழகான பல்வரிசைக்கு சொந்தக்காரங்க. அடர்த்தியான தலைமுடியும் கொண்டவங்களாம் அவங்க இருப்பாங்க. தலைக்கு மேலே கோபம் வரும்னு சொல்லலாம். கோபம் வந்துட்டா சாதாரண கோபமாக இருக்காது, தலையிலேயே முட்டி காயப்படுத்திக்கிற அளவுக்கு கோவப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி கட்டுன கனைவியை, வாழ்க்கை துணையை கண்கலங்காமல் வச்சு பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இயல்பாக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு கண்கலங்காமல் வச்சு பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில மேன்மை அடையக்கூடிய ராசி நீங்கள் தான். பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை, விட்டு கொடுத்து வாழக்கூடிய தன்மை, வேகம், இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் சேமிக்க தான் மாட்டீங்க. உங்களுக்குன்னு நீங்கள் எப்போதும் சேமிக்க தொடங்கினா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பெரும்பாலுமே உங்களுக்கு குடும்பம் வேணும், சுற்றத்தார் வேணும், மற்ற உறவுகள், சொந்த பந்தம் எல்லாமே வேணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மற்றவங்களுக்காக பாடுபடக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனால் நிதர்சனமான உண்மை என்னன்னா, கடைசி வரைக்குமே உங்கள் உழைப்பு மட்டும்தான் கை கொடுக்கும். அதனால எப்பயுமே உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பை நீங்கள் ஏற்படுத்துறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை மேசராசி அன்பர்கள் நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த ஜனவரி மாத தொடக்கத்திலேயே மேஷராசி அன்பர்களுக்கு நீங்கள் விரும்பின பலன் எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல பலன் தான். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், ரொம்ப சிறப்பாக செயல்பட முடியும்னு சொல்லலாம். மாதத்தோட இந்த இரண்டாவது வாரத்தில் பல வகையில் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நண்பர்களுடைய உதவிங்கிறது இந்த நேரத்தில் தாராளமாக கிடைக்கும். வருமானம் பார்த்தீங்கன்னாலும் இந்த நேரத்தில் உயரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
இந்த நிலம் வாங்குறது, கட்டடம் வாங்குறது, விற்கிறது, இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் லாபம் கிடைக்கும். உங்களுக்குமே நிலம், கட்டடம், வீடு வாங்கணும் இந்த மாதிரியான விஷயத்துல லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியாக பொறுத்த வரைக்குமே தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். நிறைய வாய்ப்பு எல்லாமே வரும். வரக்கூடிய வாய்ப்பை சாதுரியமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தான். இந்த நேரத்தில் ரொம்ப எச்சரிக்கை என்னன்னா மறைமுக எதிரிங்கிறது இந்த நேரத்தில் அதிகமாக இருப்பாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. எந்த விஷயத்திலுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதத்துல உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். அதே மாதிரி மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் உடல்நிலையில எச்சரிக்கையாக இருந்துக்கணும். சின்ன சின்ன வேலைகளில் மட்டும் நேரங்கிறது அதிகமாக செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால திட்டமிட்டு செயல்படுங்க, நல்லபடியாக எல்லாமே முடியும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்குங்க. குரு உங்க ராசியில் இருக்கிறதால எல்லா துறையிலுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். குருவோட பார்வை நான்காம், ஏழாம், ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம்னு சொல்லலாம். பெரும்பாலும் இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்க மனசுக்கு பிடிச்சவங்களோட நீங்க சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது காதலுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல சிறப்பான மாதம். வேலையிலுமே கடினமா உழைச்சிங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய பலன் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த நேரத்துல நீங்க கவனமாக தான் செயல்பட்டாகணும். திருமண மாதிரியான விஷயங்களை திட்டமிட்டு நீங்க செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெற்றோருடைய ஆதரவும் கிடைக்கும். வேலையிலுமே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி கொஞ்சம் செரிமான பிரச்சனை இந்த நேரம் ஏற்படலாம். உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொழில் துறையிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி மன அழுத்தங்கிறது ஆரம்பத்துல இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் இந்த நேரம் ஆறாமறம் யோசித்து செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். குருவோட பார்வையை பொறுத்த வரைக்குமே ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஏழாம் பார்வையை பார்க்கறாங்க. திருமண முயற்சி கைகூடும். தள்ளி போன திருமணம் எல்லாமே நல்லபடியா நிச்சயமாக கூடிய வாய்ப்பு. தொழில இந்த நேரம் உங்க கூட்டாளிகள் பக்கபலமா இருப்பாங்க. கருத்து வேறுபாடுங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் இல்லாமல் இருக்காது. தொடர்ந்து நீங்க எந்த ஒன்றிலுமே கவனமா செயல்பட பாருங்க. பேச்சுவார்த்தையில நிதானமும் இனிமையும் இருந்துட்டா தொழில் ரீதியாக கூட்டாளிகளுடைய நிலைமை சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். ராகு கேது பெயர்ச்சிங்கிறது வரக்கூடிய காலங்களில் ஏற்படப்படுறப்ப தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். புதிய வேலை எல்லாமே உருவாகக்கூடிய வாய்ப்பு. மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய நேரமா மேசராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இடமாற்றம் ஏற்படும் வாய்ப்பு இந்த நேரத்துல அமையும். வாழ்க்கையில நேர்மையான பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரத்துல ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். நேரத்தை வீணடிக்காம தொடர்ந்து நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் கவனமா செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கிறது இந்த முப்பது நாட்கள் உங்களுக்கு தேடி வரும்னு சொல்லலாம். குடும்ப வகையிலுமே ரொம்ப நாளா சுணங்கி கிடந்த பல காரியம் வேக எடுக்கும். குடும்பத்துல இனி உங்க பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. உங்க மனசுல அழுத்திக்கிட்டு இருந்த பல விஷயம் பல பிரச்சனை விளக்கக்கூடிய வாய்ப்பு. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களை ஓரளவு திருப்பத்தை நீங்க இந்த நேரத்துல சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அதே சமயத்துல கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே ஒற்றுமையா வாழக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்துல ஏற்படும். உறவினர்கள் உங்களுடைய நிலைமை புரிஞ்சுக்கிறதால இந்த நேரத்துல பல வகையில நல்ல மாற்றம் தான். உங்க பேச்சுல கடமை உணர்ச்சி மிகுதியாக தான் இருக்கும். நியாயவாதிங்கிற பேர் இல்லாம எடுக்க போறீங்க. பல விஷயம் உங்களுக்கு சாதகம். பொருளாதார நிலைன்னு பொறுக்கிறப்ப வெளியில கொடுத்திருந்த கடன் எல்லாமே திரும்ப உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு. சில தடை ஆரம்பத்தில் இருந்தாலுமே இறுதியில உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம் தான். படிப்படியா கவலை எல்லாமே குறையும். புதுசா வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம சொத்து ரீதியான பிரச்சனையை தீரக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம், நண்பர்கள் வகையில உதவி இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உடல் ஆரோக்கியம் சிறப்படையக்கூடிய நேரம். பெரும்பாலும் இந்த நேரத்துல பலருக்குமே அறுவை சிகிச்சை மாதிரியான சூழ்நிலை ஏற்படலாம். அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்பும் மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. மாற்று மருத்துவம் மூலமா இந்த நேரம் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல கணவருடைய அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரணையா பார்த்துக்குவாங்க. பண வரவு சீரா இருக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குது. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமையும்னு சொல்லலாம். அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அரசு மூலமா எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரி உங்க பேச்சுக்கு இன்னும் செவி சாய்க்க ஆரம்பிப்பாங்க. அதே நேரத்துல மதிப்பு மரியாதை உயரும். விரும்பின இடமாற்றம் கிடைக்கும். இந்த சமயத்துல யாரை பத்தியும் நீங்க விமர்சனம் செய்யறது வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே கூட இருக்கக்கூடியவங்களுடைய நட்பை காப்பாத்திக்க பாருங்க. வியாபார ரீதியா இந்த நேரம் நிதானமா கோபப்படாம வாடிக்கையாளரோட இனிமையா நடந்துக்கிட்டீங்கன்னா நல்ல லாபம் பெற முடியும். மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு கடுமையான போட்டி இருந்தாலுமே அதை சாமர்த்தியமா சமாளிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயமும் உங்களுக்கு வெற்றிகரமா முடியும். கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமா நடந்துக்குவாங்க. அதே சமயம் புதிய முதலீடுகளை கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். செய்யக்கூடிய முயற்சி வெற்றி பாதையா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நல்ல பேர் வாங்கக்கூடிய நேரம். சமூகத்துல உங்க அந்தஸ்து உயரும். அதே சமயம் நண்பர்கள் மாதிரி இந்த நேரம் எதிரிகிட்ட நீங்க எச்சரிக்கையா பழக பாருங்க. பொதுவாகவே மற்றவங்ககிட்ட பேசுறப்ப நிதானமா பேசுறது நல்லது. உங்க மேல அவதூறு மாதிரி நிறைய விஷயம் இந்த நேரம் ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்குமே உங்க வேலையில உங்க திறமையை கண்டு நீங்க செயல்படுறது நல்ல மாற்றம். புதிய பதவி தேடி தரக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு பொறுப்பு கூடுதலா இருக்கும். புதிய வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். உங்க திறமை வெளிப்படுத்த போறீங்க. இதனால அமோகமான வரவேற்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செல்வாக்கு உயர்வா இருக்கும். பண வரவும் சிறப்பா இருக்கும். புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகம், வெளிநாடு பயணம் மாதிரியான விஷயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி ரீதியா விளையாட்டு ரீதியாகவும் நல்ல மாற்றம் தான். ஆசிரியர்களுடைய ஆதரவு, யோகா மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது மனசை ஒருநிலைப்படுத்துறது கல்விக்கு உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவு இந்த மாதங்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. மனசுல தைரியம் மட்டும் குறைய ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கை உயர்த்த பாருங்க. இந்த நேரம் வேகம் காட்டி செயல்படுறதா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தீவிர உழைப்பு, அதிக முயற்சியோடு நீங்க எந்த செயலை ஈடுபட்டாலும் மன மகிழ்ச்சி நிச்சயம் ஏற்படும். மனக்கவலை குறையும். எல்லாத்துலயுமே சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கூடுதலா எதுலையுமே நீங்க கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி திடீர் செலவு இந்த நேரம் உண்டாகலாம். திட்டமிட்டபடி பயணம் போக முடியாதவங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றி தேடி தரக்கூடிய மாதம். தொழில் வியாபாரம் லாபம் கிடைக்கும். சரக்கு வாடிக்கையாளர் அனுப்புறப்ப கவனமா இருங்க. வேலை ரீதியா வீண் அலைச்சல் ஏற்படலாம். அலுவலக ரீதியாகவும் இந்த நேரம் நல்ல மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல வெளிநபர்களால குழப்பம் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே மூன்றாம் நபர் தலையிட்டு உங்க குடும்பத்துல அனுமதிக்காம இருக்க பாருங்க. நீங்களுமே சொந்த விஷயங்களை மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்காம தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவி மனம் விட்டு பேசிட்டாவே பாதி பிரச்சனை உங்களுக்கு இந்த நேரத்துல முடியும். விட்டு கொடுத்து போகிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு குழந்தைகள் மூலமா நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆனா குழந்தைகளுக்காக ஒரு சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். எதிர்பாராம பயன் இந்த நேரத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்க புத்தி கூர்மை சிறப்பா இருக்கிறதால வெற்றி தேடி தரக்கூடிய மாதம் தான். வியாபார ரீதியா போட்டிங்கிறது இந்த நேரத்துல இருக்கும். பொறுப்போடு செயல்பட்டீங்கன்னா அதையுமே சமாளிக்க முடியும். சமயோஜித புத்தியால பல பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி எந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உங்க உடல் நிலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பண வருமானம் சிறப்பா இருந்தாலும் எல்லாத்துலயுமே அக்கறையோடு செயல்பட வேண்டிய கட்டாயம்தான். தொடர்ந்து பொதுவாகவே மேஷராசி என்பவர்கள் அறுபடை முருகன் கோவில ஏதாவது ஒரு கோவிலுக்கு நீங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே.